Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பச்சை பயிரை யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு சாப்பிட்டாலும் சரி, அதே சமயம் முளை போட்டு சாப்பிட்டாலும் சரி, அது நல்லது. ஆனால் பசங்களாம் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து சத்துருண்டை மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருண்டை பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது. இதை எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து நீங்கள் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இது 1/4 கிலோ அளவுன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கப் அளவு கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா வந்து தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. மண்ணெல்லாம் இருக்கும், அதை அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம வந்து அப்படியே வந்து நீங்கள் காய வைக்காமல் ஜஸ்ட்டு வந்து அந்த சட்டியில் நல்லா சூடான சட்டியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வந்து வறுத்துக்கோங்க. இதுக்கு வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு, அதாவது இந்த பச்சையாக இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கலர் மாறும். அந்த மாதிரி மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வந்து நல்லா வறுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு நல்லா வந்து வறுபட்டுரும். இந்த மாதிரி லெவலுக்கு வறுத்தோடனே நீங்கள் வந்து இதை வர கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமேல் நம்ம அரைச்சிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் நார்மலாக ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுருங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக எந்த பொருளும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு 80% வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து மாவு மாதிரி அரைக்கணும்னு அவசியம் வேணாம். இதை வந்து நல்லா வந்து இந்த கொஞ்சம் நர நரப்பாக இருக்க மாதிரி அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லா ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா வந்து 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் முந்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் வறுத்துட்டு ஒரு பாதி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமேல திராட்சையை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, ஆல்ரெடி நம்ம முந்திரிலாம் வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நெய்லேயே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. அந்த நெய் விடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து அதில் விட்டால் போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதிகமாக விட்டுருந்தீங்கன்னா இப்போ வந்து 1 விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக விட்டதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் விட்டால் போதும். இதை ஆட் பண்ணிட்டு வந்து நம்ம பச்சை பயிறு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சியில் போட்டு, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பயிரை மிக்சரை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த நெய்யில் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ நெய்யில் நல்லா வறுத்தா தான் உங்களுக்கு வந்து அந்த உருண்டை சாப்பிடும்போது அந்த நெய் ஃப்ளேவர் வந்து நமக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேகாத மாதிரி இருக்கும் உங்களுக்கு பச்சை பயிறு. என்னதான் நம்ம நெய்யில் வறுத்தாலும் இதை வந்து இன்னும் கொஞ்சம் வேக வைக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நெய் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா இதை வந்து கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொல பொல நல்லா வந்து உதிரி வந்து ஒழுகணும். இந்த மாதிரி லெவலுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இதை ஆற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும். இதை எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமே இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் பச்சை பயிர் எடுத்தோமோ அதே அளவு வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு வரும். அதான் எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் ஆட் பண்ணாலே போதும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு விடுங்க. அந்த நம்ம எடுத்த கப்பில் வந்து அரை கப்பு விடுங்க. விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக விட்டுறாதீங்க, நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. அதனால் வந்து தண்ணி வந்து கம்மியாகவே விட்டுக்கோங்க.
கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வெல்லம் வந்து கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா ஊற்றணும். இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும். அந்த டைமில் வந்து இந்த நம்ம பச்சை பயிறு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நெய்யில் வறுத்து அதை வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை பயிறு மிக்சரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த வெல்லம் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பருப்பில் வந்து இப்போ மிக்ஸ் ஆகும் நல்லா. இந்த டைமில் வந்து நம்ம எப்படியும் வந்து நம்ம உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் ரவாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் வறுத்த ரவா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்கும்போது ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் லைட்டாக கொதி வரும். அப்போ வந்து அது வெந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பச்சை பயிறு மிக்சரு அது வந்து வெந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரவை ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து ரவையும் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. நீங்கள் பருப்பும் வந்து ரவையும் வந்து அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. வெள்ளத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரவையும் இதுவும் வந்து பருப்பும் வந்து நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். வெந்துட்டு சாப்பிட்டா தான் அது நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்க வேணாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ஈரப்பசையாக இருக்கும்போதே இந்த ஏலக்காய் தூளையும் உப்பையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டி ஆகிடும். இந்த மாதிரி லெவலுக்கு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முந்திரியும் திராட்சையும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சிருந்தோம்ல அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து அதோட சேர்த்து நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும் நமக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால. எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் சரி லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கிளறி விடணும். இதை கிளறி விடுறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்படியே வந்து ஃபேன் காற்றுல வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து வச்சுருங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி நமக்கு வந்து வாட்டம் வரும். நமக்கு நீங்கள் வந்து அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் வச்சா அந்த உருண்டை பிடிக்கிற மாதிரி அந்த வாட்டத்துக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு நட்ஸ் வந்து கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி பொடி பொடியாக போட்டுட்டு அந்த உருண்டை பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து எப்படியே இதில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அதை சாப்பிடும்போது அந்த நட்ஸையும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து பச்சை பயிறு வேணான்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருண்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு நம்ம நார்மலாக வெளில வச்சிருந்தாலே போதும். நமக்கு வந்து 10 நாள் வரைக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமே நம்ம வந்து 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.